Senthil Balaji இன்று விடுதலையாவதில் சிக்கல் இருப்பதாக தற்போது தகவல் வெளியாகியிருக்கிறது. மது ஒழிப்பு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் 14ஆம் தேதி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். பலமுறை ஜாமீன் கேட்டு செந்தில் பாலாஜி மனு தாக்கல் செய்தும் அவரது ஜாமீன் நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் உச்சநீதிமன்றத்தில் தற்போது செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் கீழமை நீதிமன்றத்தில் உச்சநீதிமன்ற தீர்ப்பு பரிசீலிக்கப்பட்டு வரும் நிலையில் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் சில குழப்பங்கள் இருப்பதாக சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி கார்த்திகேயன் தெரிவித்துள்ளார். மேலும் பிணை உத்தரவாதங்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டாம் எனவும் நீதிபதி தெரிவித்துள்ளார். மேலும் விசாரணை அதிகாரி முன்பு பிணை உத்தரவாதங்களை தாக்கல் செய்தால் போதும் எனவும் கூறியுள்ளார். தற்போது நீதிபதி கருத்தால் செந்தில் பாலாஜி விடுதலையாவதில் சிக்கல் ஏற்பட்டு இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் தற்போது விவாதம் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. மேலும் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து ஆஜராக ஏற்பாடுகளும் நடந்து வருகிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.